படிப்புன்றது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டான விஷயம். இன்ட்ரெஸ்ட்டாக காட்டும் போது உனக்கு வந்து அடே அப்படி தானா ஈஸி அடிச்சிடலாமேன்னு நினைப்பேன். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், பிஓயூஎன்டி ஏற்கனவே கூட சொல்லிக்கிறேன், இருந்தாலும் சொல்கிறேன். ரெண்டு எழுத்தில் நடத்தின்னு வந்தேன். அதுக்கப்புறம் மூணு எழுத்துக்கு போனேன். மூணு எழுத்தில் கூட ஃபஸ்ட்டு ரெண்டு எழுத்து காட்டினேன், அதில் ஈ வந்து எல்லாத்துலையும் வருதுன்னு காமிச்சேன். அப்புறம் மூணு எழுத்துக்கு போனேன், ஏஒய் பின்னால் முடியுதுன்னு காமிச்சேன். இப்போ பாரு, மூணுலேருந்து நிறைய வரும், இருந்தாலும் பார்த்துக்கலாம். சின்னதாக இருக்குது, இருந்தாலும் இன்ட்ரெஸ்டிங்காக சொல்கிறேன், இன்ட்ரெஸ்ட் ஏற்படணும். பிஓயூஎன்டி பவுண்டு, சிஓயூஎன்டி கவுண்டு வருமானு கேட்காத, ஃபஸ்ட்டு கவனிச்சினும் அப்புறம் பேசுகிறேன். டிஓயூஎன்டி டவுண்டு, இ வராது. எஃப்ஓயூஎன்டி ஃபவுண்டு வேர்டு இருக்குது. எஃப்க்கு அப்புறம் ஜி கவுண்டு வருமா? வேர்ட் செட்டப் பண்ணிக்கிறேன், வருமா நான் அப்புறம் சொல்கிறேன். ஜிக்கு அப்புறம் ஹெச், ஹெச்ஓயூஎன்டி ஹவுண்டுனா நாயின்னு ஒரு வேர்டு இருக்குது, எடுத்து பார்ப்போம், ஒரு ஐ வராது. ஜே ஜவுண்டு வருமா? தெரிஞ்சுக்கோ, பட் இருந்தாலும் மீனிங் இருந்தால் நானே சொல்கிறேன். கே கவுண்டு மீனிங் இல்லை. எல் லவுண்டு இல்லை, ஸ்பெசிஃபிக்காக இல்லை, பட் செட்டப் பண்ணலாம். மவுண்டு கண்டிப்பாக இருக்குது, எம்ஓயூடி மவுண்டு. மவுண்டுனா குவியல்னு வாங்க, ஒரு மாதிரி மலை அந்த இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, கும்பல் கும்பலாக சேர்க்கறதுக்கு, அது பேர் மவுண்டு, குவியல்னு சொல்லுவோம். என்ன நவுண்டுன்னு சொல்லலாம், பட் வராது, தெரிஞ்சுக்கானா மீனிங் கிடையாது. சரி, ஓவில் வராது சொல்லிட்டேன். பி பவுண்டு வருமா? ஏன் எத்தனை பவுண்டுன்றாங்க? முகமது அலி ஜின்னா ஒரு விரலுக்கு அஞ்சு விரலுக்கு சேர்த்து எத்தனையோ பவுண்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் புருஸ்லியுடைய ஒரே விரலுக்கு அத்தனை பவுண்டுன்னு. உதாரணத்துக்கு சொல்கிறேன், மொத்தம் சேர்த்து இந்த எல்லா அஞ்சு விரலுக்கும் சேர்த்து முகமது அலி ஜின்னாக்கு அந்த பவுண்டில் கணக்கு சொல்லும்போது எட்நூற்றம்பதுன்னு வச்சுக்கோ. இது புருஸ்லியுடைய புருஸ்லியுடைய ஒரே விரலுக்கு அந்த எட்நூற்றி ப ஐம்பது பவுண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பவுண்டு வந்துச்சா? பவுண்டுன்னா அது வேறு, அது பியில் வருது, இது பியில் வருது பவுண்டு. சரி, கியூவில் வருமா? மீனிங் கிடையாது, கவுண்ட் சொல்லலாம், தப்பு கிடையாது. ரைட்டு. அடுத்தது ரவுண்டு. ரவுண்டுன்னா ரவுண்டு அடிக்கிறோம் என்ன, வளைய வளைய அப்படியே ரவுண்டு. அதுக்கு முன்னால் ஜி போட்டேன்னா கிரவுண்டரா, அதுக்கு முன்னால் ப்ளே போட்டேன்னா ப்ளே கிரவுண்டரா, மாற்றி என்னண்டா என்னண்டா குழப்பி விட்ருவோண்டா நான். ஆனால் தெரியும், இந்த குழம்புன மாதிரி உனக்கு தெளிவாகும். இவங்க நடத்துறதெல்லாம் நம்ம தப்பாக சொல்ல, அந்த ஒரே ஒரு வேர்டில் கிணத்தவளை மாரி அங்கேயே உக்காந்துருப்பேன். எந்த அப்படி கிடையாது, சைடு சைடு திருப்பி திருப்பி அடிப்பேன். அப்போ உனக்கு இன்ட்ரெஸ்ட் எதில் வரும்? பாலை ஒரே இடத்துல அடிச்சிருந்தீங்கன்னா உனக்கு இன்ட்ரெஸ்ட் வருமா? வேறு வேறு ஆங்கிளில் அடிக்கிற, ஹிட் பண்ணுற, ஏதோ போடுற, தூக்கி அடிக்கிற, திரும்பி அடிக்கிற, வேறு திருப்பி திருப்பி அடிச்சு ஸ்டைல் எங்கெங்கே போய் வர்ற அளவுக்கு பண்ணுற, அதை பண்ணுவேன். ஒரே இடத்துல அடிச்சிருந்தா உனக்கு போர் அடிச்சிடும். அந்த மாதிரி தான் எல்லாம். அப்போ என்ன இதுலேருந்து தெரியுது? என்ன கொடுத்தாலும் என்ன மீனிங் கொடுத்தாலும் செட்டப் ஆகுதா ஃபஸ்ட்டு பாரு. அது மீனிங் இருக்குதா அதெல்லாம் வேணாம். பின்னால் எத்தனை எழுத்து சேர்ந்துக்குது பாரு.
எல்லாத்துலேயும் இதாண்டா வருது. அப்போ நம்ம ஏன் படிக்கணும்? அதை தான் என் கேள்வி. அப்போ அந்த மாதிரி ஏன் டிக்ஷனரி உருவாக்கலைன்னா, உன்னை இவங்க கண்டுபிடிச்சா தானே உருவாக்குவாங்க. நான் உருவாக்குவேன், ஆனால் பூனைக்கு யார் மணி கட்டுறது? நான் உருவாக்கி ஒரு டிக்ஷனரி வெளியே போடுறேன், அதுக்கப்புறம் நீ சொல்லு. எல்லாம் எக்ஸ்பர்ட்ஸ் தான் இருப்பான். மூணாவது அஞ்சாவதுக்குள்ளே எல்லாம் முடிச்சிருப்பான் எல்லாத்தையுன்றேன். நான் தான் சொன்னேன், ஒரு வேர்டை காமிச்சேன்னா அதில் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு வேர்டு இருக்குது உனக்கு தெரிஞ்சு போகுது. அது கூட நான் எழுதுந்தேன். அதில் தான் ரெண்டாயிரத்துக்கு மேலே இருக்குமே பத்தாயிரம் ரூபாய் டிக்ஷனரிலலாம் இன்னும் அதை கண்டுபிடிச்சி எழுதலை. இனிமேல் வர்றதை நீ அதில் தானே சேர்ப்ப. ஃபோபியான்னு ஒன்று கொடுத்துட்டேன், முந்நூற்றம்பத்தி நாலு ஃபோபியா இருக்குது, பதினெட்டு பக்கத்தில் எழுதி வச்சுக்கிறேன் என் டிக்ஷனரியில். அப்போ நீ ஃபோபியான்னு எங்கன்னா வந்துச்சு உனக்கு பார்க்காதே ஒன்று ஏதோ ஒரு ஃபோபியா யோ ஃபோபியான்னு வருது, ஃபோபியாவில் தானே சேர்ப்ப நீ. இது தனியாக வேறு ஏதோ நினச்சிப்பேன், நினைக்கவே மாட்டேன். என்ன ஒரு வகை பயண்டாது, அது என்ன பயன்னு அப்புறம் கதை கண்டுபிடிச்சிடுறல. அந்த மாதிரி தான் எண்ணியல் வருது, ஏய் இது ஆண்டை குறிக்கிண்டான்னு. ஏன்னா கோடிக்கணக்கான வார்த்தை அது உள்ளுக்குதுன்ட்டேன். ஃபோல்டுன்னு வருது, டே இது மடங்குடா, எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு இருக்கும், நூற்றி தொண்ணூத்தாறு மடங்குன்னு போட்டிருக்கோம். ஆனால் லாஸ்ட்டில் ஃபோல்டுன்னு ஒன் நைன்ட்டி சிக்ஸ் ஃபோல்டுன்னு வரும். அது வராது இருக்காது. அப்போ நான் கோடி வரல நானே சேர்த்தா வரும் வரும். படிப்பது என்ன தெரியுமா? படிப்புன்றது யார் சொன்னாலும் அதை நீ திரும்பி சொன்னால் அது படிப்பு தான். ஆனால் அது இல்லாத புதுசாக நீ அதே பேஸ் பண்ணி க்ரியேட் பண்ணேன்னு வச்சு உருவாக்குறேன்னு வச்சுக்கோ, அதுதான் படிப்பினுடைய மகத்துவம். அப்போ தான் நீ பெரிய ஆள். அதை உருவாக்குறவங்க பேர் தான் டீச்சரு. சும்மா இருக்கிறத காட்டி அதை படிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுன்னு சேர்த்து வாங்கிறது குழந்தைங்க எட்டாவது பக்கத்துலேருந்து பதினாறாவது பக்கம் வரையும் படிச்சுன்னு வரணுமா? வேலை கொடுக்குறாரு. ஏன்னு கேளு, ரெட்டியார் வேலை கொடுக்குறாரு, மாடு மேய்ச்சிட்டு வந்து எடுத்துன்னு வந்து இவருக்கு வந்து சம்பளம் கொடுப்பாரு. அறிவு இருக்கிறதெல்லாம் இந்த வாதர் பொம்பளைங்களுக்கு ஆம்பளைங்க ஏற்கனவே நான் திட்டிக்கிறேன், கொம்பை கையில் வைக்காதீங்க. அதுக்கே ஜ குழந்தைங்களுக்கு மைண்டு பாதி போயிடுது, ஃபார்ட்டி ஃபிஃப்டி பர்சன்ட்டு அந்த வந்து பயத்திலே படிக்காத போயிடுது குழந்தைங்க. எருமாடு மேய்க்கிறவனெல்லாம் ஃபாதரு டீச்சராக போட்டால் துட்டு குத்து வாங்கின்னு வந்துட்டு இருப்பானுங்க. மற்ற சென்சஸை தான் மாட்டுவாங்கடா. எத்தனையோ பேர் எஸ்சி எஸ்டினுடைய பேரில் திருட்டு சர்டிஃபிகேட் வாங்கி மாறி வர்றதை பார்க்குறோம். ஏன் ரீசெண்டாக ஒரு யூடியூப்பில் பார்த்தேன், அவர் பாமக தலைவர் இருக்கிறார்ல அன்புமணி ராமதாஸ், அவங்க அப்பா பேர் கூட வரல, ராமதாஸ் மிஸ்டர் டாக்டர், அவரே எஸ்சி சர்டிஃபிகேட்டில் தான் படித்தாருன்னு அங்கே ராமமூர்த்தி குருமூர்த்தி ஒருத்தர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. திருட்டு வேலை பண்ணி சர்டிஃபிகேட் வேணால் அப்புறம் எல்லாம் வந்து கேஸ் எல்லாம் ஆகி பேன் பண்ணிவிட்டு அவர்கிட்ட அவர் இது டாக்டர் தொழிலே நடத்தக்கூடாதுன்னு பேன் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் அவருடைய ஃபைன் போட்டாங்கன்ட்டு அந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் கேட்குறாங்க. இவர் பார்க்குறாரு, முக்தார் அகமது பார்க்குறாரு. நான் சொல்ல இதை யூடியூப்பில் சொல்கிறேன். இப்போ எதுக்கு எடுக்கிறேன் இதை? திருட்டு வேலை பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க இந்தியாவில். இந்த கேஸ்ட் இது வச்சா நம்ம சரன் போய் ஐஏஎஸில் உட்காந்துடலாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு பொண்ணை பிடிச்சாங்க, தெரியும்ல, ஐஏஎஸ் குவாலிஃபை ஆகி வந்துடுச்சு. பட் எங்கே போச்சு? சர்டிஃபிகேட் மாற்றி ஏதோ போய் யார் பேர்லேயும் வந்துடுச்சு, பிடிச்சிட்டாங்க, டீபார் பண்ணிட்டாங்க, ஜெயில் கிடைக்கும்ல. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அது நம்ம சொன்னால் வேறு மாதிரி போவோம், அது அப்புறம் பார்த்துக்கலாம். அடுத்தது அடுத்தது வரேன், படிப்பு பற்றி சொல்லு வரேன். எங்கே போய்ங்கிறேன் பார்த்தியா?